எனக்கு ரைட் சைடு கால் தானே ரொம்ப நாள் கொஞ்சம் வலி இருக்கு. போய் நான் இது பண்ணணுமா, கட்டு போடலான்னு தான் இருக்கேன். நான் கால் குத்து குத்துன்னு இழுத்து பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு எனக்கு காலில். ஐயோ, அது நல்லா பழக்கம். எனக்கு இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. நான் இது பண்ணிட்டு வந்திருக்கேன். என்ன தேய்ச்சி யாருக்கும் ஒரு தாண்டினா சக்தி இது நல்லா நீவுறாங்களாமா சொன்னாங்கம்மா. போவோம். எனக்கு இப்போ இப்போ நல்லா தான் இருக்கேன். கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கும் நல்லா வலி எனக்கு நடக்க முடியறது இல்ல. இல்லை, எனக்கு முட்டி இந்த கால் ஃபுல்லா வலியாகுது ரொம்ப. போய் மறுபடியும் கட்டு போடலான்னு தான் இருக்கேன். வலிக்குது, ரொம்ப வலியாகுது. ஐயோ, எந்திரிக்கவே முடிய மாட்டேங்குது. சேர்ல உட்காந்துருந்தேங்க சார். தோசை ஊத்துனா திடீர்னு எந்திரிச்சேன் பாருங்க, அப்படி நிக்கவே முடியல என்னால. கண்ணுலே கலங்கிருச்சு எனக்கு. ஐயோ, என்னாலும் சரி போயே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவாயிட்டுனா ம் போலான்னு தான் இருக்கேன். தம்பி வரணும், ஏன்னா வரணும்.
டாடி. லைவ் ஆன் ஆகிவிட்டது.
ம்.
லைவ்ல எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா மூணு பேர் இருக்கிறாங்க.
ம். ஏன் டெலீட் பண்ணிட்டுங்க? அதுக்குள்ள வெளியே போயிட்டேன். ஹலோ செந்தில்.
டூ லைக் ஆமா. WhatsApp bro.
யார் கௌதமா? கௌதம்
ஆமா.
இல்லையே, கௌதம் இல்லையாட்டு.
ஆமா, இங்க என்ன எழுதி இருக்குது?
கௌதம் ஹலோ செந்திலுங்க. அப்படி கௌதம் அண்ணாம்பா அப்படியே.
வேற ஹலோ செந்தில் அண்ணா பார்த்தீங்களா?
ஆமாம் கௌதம் வா கௌதம்.
அண்ணா அண்ணா
நானே ஷாக் ஆகிட்டேன், என்னடா ஹலோ செந்தில்மா கௌதம் அண்ணான்னு வருமா? சரி கௌதம், காலேஜ் போனீங்களா இல்லை?
காலேஜ் அண்ணா.
ஆமாம் கௌதம் நல்லா இருக்கிறீங்களா? What is bro post post a video every day bro.
ம் Hello bro, brother brother அண்ணாவா தம்பியா?
ம் தம்பி தான், இங்கே நம்ம ஊருக்குள்ளே வருவா. அப்படி
நம்ம ஊருக்குள்ளையா? நம்ம ஊருக்குள்ள ரெண்டு பேர் லைக் இருக்காங்க. அது மாதிரி மூணு பேர் இருக்கிறாங்க.
பிரியா ஏங்க மெசேஜ் டெலீட் பண்ணிட்டீங்க?
ஒரே ஒருத்தர் மட்டும் லைக் போடவே இல்லை. யார் போட்டு மாட்டோம்? மூணு பேர் இருக்கிறாங்க. கௌதம் அண்ணாவும் கௌதம் அண்ணா
அர்ச்சனா பிரியா, நான் அதுக்குள்ளே வெளியில் போயிட்டேங்க.
கட் பண்ணி விட்டோம்.
பாப்பா தான் இருந்தா, சரி நான் அதுக்குள்ளே வெளியே ஒருத்தர் வா கூப்பிட்டாங்கட்டு போயிட்டேன்.
ஹாய், நான் டியூஷன் பார்க்க போகிறேன்.
வீடியோ எந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு பிடிக்குன்னு சொல்லுங்கள்.
காமெடி
காமெடி வீடியோ ஒய்ஃப் மட்டும் வந்துட்டாங்க வைங்க வீடியோக்குள்ளே, வீடியோவே வேறு லெவலாக இருக்குங்க. மகக்கிட்ட அவ்வளோக்கா கிண்டல் பண்ண முடியாது, வீடியோ காமெடி பண்ண முடியாது. எனக்குள்ள ஒரு திறமை இருக்குது, அது எப்படி எப்போத்தான் வெளியே எடுப்பணும் எனக்கும் தெரியல, என் திறமைக்கும் தெரியல. ம்
ம்
கௌதம், இந்த இங்கே இது வந்தீங்களா நம்ம ஊர் பக்கம்?
அந்த அண்ணா எங்கே இருக்காங்க?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்லேருந்து இங்கே இருக்காங்க.
கோயம்புத்தூர் அங்கே தான் இருந்தோம் கௌதம். ஒரு மூணு நாளாக இருந்தேன் ஹாஸ்பிட்டலில், ஜிஹெச்சில். இவங்க மாமாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருந்தோம். ஒரு மூணு மாதம் இருந்தோம். சரி மூணு மூணு நாள் இருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் எங்கள் மாமா இறந்துட்டார். வருத்தமாக இருக்குது. எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஆனால் எல்லாமே இறைவன் கையில் இருக்கும்போது நம்ம முயற்சி மட்டும்தான் பண்ண முடியும். ஹலோங்க, பாய்ங்களா? சரிங்க சரிங்க. ஒர்க் இருக்குங்களா? எனக்கு நான் இன்றைக்கி தான் ஒர்க்கு, நான் லீவு, நான் லீவுங்க. கொஞ்சம் கீரை வியாபாரமெல்லாம் ஸ்லோவாக இருக்குது, அதனால் நான் எடுக்கலைங்க. காலையில் விற்றுட்டு வந்த சோளக்கருது எடுத்துங்க, இந்த நாட்டு சோளக்கருதும்பாங்க, அது பையில் எடுப்பாப்பா. அதுவுமே கீரையுமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் நாளைக்கு வெள்ளிக்கிழமைனால அதிகமாக கீரை வாங்க மாட்டாங்க. ஒரு சில பேர் செய்வாங்க, ஒரு சில பேர் செய்ய மாட்டாங்க. வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒன்று எட்டாக தான்.
ம். இதுதாங்க நாட்டு சோளக்கருது. இதைத்தான் காலையில் விற்றுட்டு இருந்தேங்க. விற்றுட்டு ஒரு பத்து கருது மீதியாச்சு. அந்த பத்து கருது தான் நம்மளுக்கு. பாப்பாவுக்கு காலையில் வேச்சு கொடுக்கணும்.
சூப்பராக இருக்கும்.
சோளக்கருது நல்லா இருக்குங்க. இந்த சோளக்கருது சந்தையில் வாங்கினோம்னா கருது பாஞ்சு ரூபா சொல்லுவாங்க, இருபது ரூபா சொல்லுவாங்க. அது வாங்கி சாப்பிட்றதுக்கு அந்த இதாக இப்போ ரெண்டு கருது மூணு கருது வாங்கினாவே நம்மளுக்கு இதாகிருங்க.
மூணு கருத்து இருபது ரூபான்னு சொன்னா கூட வாங்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
நாங்க அப்படி சொன்னோம் சந்தையில் இருபது ரூபான்னு சொன்னா கூட வாங்கிக்கிறேன்.
சரி, எல்லாம் இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க அதையும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இங்க பாருங்க, அச்சுக்குட்டி பெண்ணா தண்ணிட்டு இருக்கிறான்.
ம். எங்கே
என்ன சொல்கிறான்னு தெரியல. பெண்ணா தண்ணி கையா போய் நமஸ்காரம்.
என்ன சமையல் கௌதம்? இன்னைக்கு என்ன சமையல் உங்கள் வீட்டில்?
பாய் பாய். கௌதம் அண்ணா வீட்டில் சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு.
என்னங்க லைவ் போட்டோடனே தொண்ணூறு பர்சன்ட் காலி ஆகி போச்சு நெட்டு.
ஓ
டொமேட்டோ மழை லோ டுடே. என்ன
டேடி, அவன் வந்து தலை சொல்லுங்கடி. எனக்கு இன்னைக்கு படிக்கிறது எழுதுறது இருக்குது. What's your name
என்ன விலை திடீர்னு வாட்ஸ்அப்
அப்படின்னா என் மண்டையில் இருக்கிற பெண்ணில் உங்கள் மண்டை கேட்டு.
பேன் ஏற்றுறாங்களாமா பாருங்க.
ஐயோ, எனக்கு வேற கடிச்சிட்டே இருக்கு.
எந்த அலைக்கு நான் இருக்கிற ப்ரெஷருக்கு பேனு வந்து தலையில் ஏறிச்சுன்னா அது அவ்வளோதான் இருக்காது, அது ஓடிரு, தெரிச்சு ஓடிரு. ஏன்னா அந்த அளவுக்கு என் தலையில் அவ்வளோ ப்ரெஷர் இருக்குது.
அச்சா அது நான் போய் விளையாடுமா? வர வர.
என்னங்க பிளாய் the game.
பாய் பாய், நாங்க விளையாட போறோம், நீங்களும் வந்து பாருங்க.
ஆ வாங்க வாங்க, நம்ம தலைவர் வந்துட்டாருங்க சபரி. ஃபோன் பண்ணலான்னு நினச்சிட்டே இருந்தேங்க. அப்புறம் அதுக்குள்ளே சரி பிஸியாக இருப்பீங்கன்ட்டு நான் பண்ணல. ஹாய். அப்புறம் வீடியோ பார்த்தேங்க. அது என்னங்க பாம்பு அத்துச்சோடு இருக்குது, க கரும்பாம்பு. நான் பார்த்து பயந்துட்டேன். ஹார்ட் அனுப்பிச்சிருக்கிறீங்க, நான் உங்களுக்கு ஹார்ட் அனுப்பணும். ஏன் இன்னைக்கு ஒர்க் இல்லைங்களா?
சைடு ஹைன்னு எனக்கு தெரியலங்களே. முருகன் அ அருள்ராஜ் அருள்ஜோதிங்களா? சரி சரி. வாங்க, இன்னைக்கு ஏதாவது ஒர்க் இல்லைங்களா? இல்லை வீட்டில் தான் இருக்கிறீங்களா? ம். எதுக்கு ரெண்டு?
எனக்கு என்னங்க டாடி உங்களுக்கு ஒன்று?
நானெல்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது அஞ்சு பைசா பத்து பைசா கொடுப்பாங்க. ஆனால் இப்போ இருக்க டெய்லி ஐம்பது ரூபா செலவு பண்ணுறாங்க. இது எவ்வளோக்கு வாங்கினப்போ?
டுவெண்ட்டி.
ஆ, உங்கள் தங்கச்சி?
எங் எங்க தங்கச்சியா டேடி?
ம்.
எங்க தங்கச்சி என்ன டேடி திடீர்னு சந்தனாக்கு மரியாதை தான் கொடுக்குறீங்க?
ம். ஓகேங்களா? சரிங்க. என்ன பாப்பா வா பாப்பா இங்கிலீஷ் படி.
How many moles are? கெமிஸ்ட்ரியில் படித்த மோல் தான் தெரியும். ஒரே நிமிஷம்.
பதினொன்றாவது படிக்க.
How many moles are நெட்டா?
பன்னெண்டாவது கூவிச்சு. சரி, பதினொன்றாவது கூவி.
டேடி எனக்கு தெரியும் டேடி.
என்ன
நட்டுனா கொட்டை.
அப்படின்னு?
குட்டை. அதான் கரெக்டாக. மோல்ஸ்னா நான் கெமிஸ்ட்ரியில் படித்த மோல் தான் தெரியும்.
சரி, ஏதோ ம். அப்புறம் எப்போ வரீங்க சபரி ப்ரோ? இங்கே மறந்துட்டீங்களா? பழைய வாழ்க்கை, சே பழைய வாழ்க்கைங்கிறதா சேர்ந்த இடம். அந்த நட்புக்காக சொல்லுவாங்களே, அந்த ஆத்தங்கரையை கேட்டுப்பாரு, அந்த மீன் பிடிச்ச கதையை கேட்டுப்பாரு.
கேட்டு பாரு மீன் பிடிச்ச.
நாம் எங்கெங்கே சுற்றி இருக்க பெங்களூரு, புளியம்பட்டி ஆறு, ம் எத்தனை பக்கம் சுற்றி இருக்கிறோம்.
டாடி
கறி வறுத்து சமைச்சு சாப்பிட்ட நே நாள் எல்லாம் மறக்க முடியுமா? எங்கள் அப்பா பாருங்க என்னென்னமோ கொடுக்குறேன், நானும் திங்கிறேன். என் வயிற்றுக்கு ஏதாவது ஆச்சுன்னா முழு பொறுப்பு எங்கள் பாப்பா தான். லைவில் சொல்லிட்டேன், அது அப்படியே பதிவு. கண்டதெல்லாம் கொடுக்குற பாருங்க, பூரா அஸ்கா சக்கரை தூவி புடுங்க பார்க்குற பார்த்தீங்களா?
சரி கொடுங்க.
நம்ம குடும்பம், நம்ம யாரு? வீரவண்டி கட்டபொம்மன் சொந்தக்காரர் இல்லை. ஆனால் அவர் இருந்தாருன்னா அவ்வளோதான்.
<laughs>
புளிக்குதுங்க. ஏன்னா புளி இது என்ன இவ்வளோ இப்படி இருக்கா? எனக்கு மட்டும் இத்தனூண்டு, உனக்கு மட்டும் ஒரு அடிக்கு. வேணாம் வேணாம்,
நீங்க தான் புளிக்குதுன்னு நீங்க.
கேட்டு கேட்டு வாங்கிறது எனக்கு பாலிசி இல்லை. கேட்காத கொடுக்குவோம். சிரிப்பு நக்கல் தானே அது. நீ பழகிட்ட, நீ அந்த இதை நாளைக்கு முன்ன வரட்டு விற்கிறதுக்கு வாய் இருக்காது. என்ன ம்
டாடி அவங்க நோம்பி போல
நோம்பி எங்கே?
உள்ள ஒரு ஊர் இருக்கு சைக்கிள்ல.
ஆமாம்.
அப்புறம் கோயில் கட்டுறாங்க ஏதாச்சும் முத்துநகர்ல.
ம் எங்கே? இல்லை, அது தைப்பூசத்துக்கு போவாங்க. வர ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசமா,
முருகர் சிலை வச்சிருந்தாங்க. சரி முருகர் வச்சு அந்த போட்டோ பெரிய போட்டோ வச்சு.
அதுதான் பழனி போவாங்கப்பா.
ம்.
இங்கேயும் எல்லாம் ம மறைஞ்சிட்டிங்களா இருக்கிறீங்களா லைவில்? குழந்தையா இருந்திருந்தா இருக்க சரி இருந்தது கூடாது.